இன்றைய வேத வசனம் சங்கீதம் 119:165. உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை. ஆமேன். நம் தேவனுடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்கள் ஒருபோதும் இடறமாட்டார்கள். ஏனெனில் கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. அன்றியும் உம்முடைய வேதம் சத்தியம் என்ற வார்த்தையின்படி கர்த்தருடைய வேதம் சத்தியமாக இருக்கிறது. அன்றியும் சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்ற வார்த்தையின்படி வேதமாகிய சத்தியம் நம்மை எல்லா சிறையிருப்பில் இருந்தும் விடுதலையாக்கும். இப்படி நம்மை விடுதலையாக்கும் சத்தியமான வேதம் நிறைவானதாகவும் நம் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருப்பதினால் அத்தகைய சத்தியத்தை நேசிக்கிறவர்கள் ஒருபோதும் இடறமாட்டார்கள். அவர்கள் நித்திய சமாதானத்தையும் அடைவார்கள். எங்களை இடற விடாமல் சமாதானத்தில் நடத்தும் உம்முடைய வேதத்திற்காக நன்றி எங்கள் தேவனே, நன்றி.